வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பாருங்கள் நம்ம unit 5ஓட where to study தான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து நம்ம ஐஎன்எம்முடைய where to study ரெண்டுமே நம்ம சேர்த்து இந்த வாரம் பார்க்க போகிறோம்ப்பா. இன்னுமே நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. ஏன்னா எக்ஸாம் வந்து நமக்கு பக்கத்தில் வந்துருச்சு. அப்படிங்கும்போது நம்ம அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கணும்ப்பா. இனிமேலும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது கஷ்டம்ப்பா. கூடவே பயணிச்சுட்டு வந்துருங்க, எப்பவும் படிச்சுக்கிட்டு இருங்க. நம்ம ஈஸியாக இந்த வருஷம் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடலாம். நாங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் போட்டாலும் உங்களோட உழைப்பை கொடுத்தாதான்ப்பா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுனால இந்த வருஷத்தை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ வந்து நம்ம unit 5க்குரிய where to study என்னன்னு பார்க்கலாம். அந்த unit 5ல என்னன்னு கொடுத்துருப்பாங்கன்னா தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம புக்கில் வந்து 6th to +2 புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அவங்க சிலபஸில் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த தலைப்பை கொடுத்துருக்கோம். அது ஓரியன்டாக எந்த நம்ம ஸ்கூல் லெசனில் எதில் இருக்குன்னு கொடுத்துருக்கோம். அது போக அந்த லெசன் என்ன அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ்நாட்டின் மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்கள் நலத்திட்டங்களும், தமிழகத்தில் மின் ஆளுகை, தமிழகத்தின் போக்குகள், இது எல்லாமே வந்து நம்மளோட unit 5ல வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. அதுக்குரிய லெசன் எல்லாமே எந்தெந்த புக்கில் இருக்குன்னு பாருங்கள். 10th புக்கில் இருக்குது, 11th பொருளியலில், 11th அரசியல் அறிவியலில் இருக்குது. 10th social புக்கில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு லெசன் 10ல் இருக்குது. 11th பொருளியலில் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற அலகு 8ல் இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே நடத்தி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, 11th அரசியல் அறிவியலில் சமூக நீதி அப்படிங்கிற அலகு 13ல் இருக்கும். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு அலகு 14ல், தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அலகு 13ல் இருக்கும். நீங்கள் இந்த அலகு 15ல் போய் எல்லாமே படிக்க வேண்டியதில்லை. தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படிங்கிற டாபிக் மட்டும் படிச்சீங்கன்னா போதும். அதே மாதிரி சமூக நீதி அப்படிங்கிற டாப்பிக்கை படித்தா மட்டும் போதும். அலகு 14ல் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கை மட்டும் படித்தா போதும். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழகத்தின் கல்வி முறை, இடஒதுக்கீடு, தமிழக புவியியல் மற்றும் தமிழக பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அது எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. 10th social புக்கில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்னு அலகு 6ல் இருக்குது. தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்னு அலகு 7ல் இருக்குது. நெக்ஸ்ட்டு 8th social சயின்ஸில் இந்தியாவின் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற லெசனில் இருக்கும். இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசனுப்பா, அதை கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 11th பொருளியலில் ஊரக பொருளாதாரம்னு அலகு 10ல் இருக்கும். தமிழ்நாட்டு பொருளாதாரம்ங்கிறது அலகு 11. நெக்ஸ்ட்டு 11th அரசியல் அறிவியலில் சமூக நீதி அப்படின்னு சொல்லி அலகு 13ல் வந்து இந்த தமிழக பொருளாதாரத்தை பற்றியும் தமிழகத்தின் கல்வி முறை பற்றியும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ unit 5லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா இந்த 2 ஹெட்லைன் தான் வரும். 4 லெசனில் அந்த ஹெட்லைனுக்குரியதை மட்டும் நீங்கள் போய் படிச்சீங்கன்னா போதும். இதோட unit 5க்குரிய where to study முடிஞ்சிருச்சுப்பா. INM where to study நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.